குழந்தைகளுக்கு நெபுலைஸ் பண்ணுறதுனால சளி குறையுமா அப்படின்னு கேட்பாங்க. நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும். நெபுலைசருங்கிறது ஒரு மெஷின். அதில் நெபுலைஸ் பண்ணும்போது ஏரோசல், அதில் போட்டிருக்கக்கூடிய திரவம் வாட்டரோ இருக்குது, இல்லை ஒரு சலைன் இருக்குன்னா, இல்லை மருந்து இருக்குன்னா, அந்த சலைனோடு சேர்த்து அது ஒரு மிஸ்ட் மாதிரி ஃபார்ம் ஆகி வரும். அந்த மிஸ்ட் வந்து நமக்கு லங்ஸுக்குள்ளே போகும். ஸோ நெபுலைஸுங்கிறது general term. So specific medicine, நம்ம அதில் என்ன மெடிசின் யூஸ் பண்ணுறோங்கிறத பொறுத்து இருக்குது. இப்போ bronchodilator யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மூச்சுக்குழாயை விரிவுபடுத்தக்கூடியது. இது ஆஸ்துமா இருக்கக்கூடிய குழந்தைக்கு, வீசிங் இருக்க குழந்தைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்ற அட்ரோஃபின் டெரிவேட்டிவ்ஸ் இருக்குது, இதுவும் ஆஸ்துமாவுக்கு யூஸ் பண்ணுறோம். இன்ஹேல்டு கார்டிகோஸ்டீராய்டு மாதிரி நெபுலைஸ்டு கார்டிகோஸ்டீராய்ட்ஸ் இருக்குது, இதுவும் ஆஸ்துமாவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ சளி அப்படின்னா ஆஸ்துமா மாதிரி இருக்கக்கூடிய சளினா கண்டிப்பாக அந்த நெபுலைஸ் பண்ணக்கூடிய மெடிசினை பொறுத்து நமக்கு அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் இந்த நெபுலைசர் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுவாங்கன்னா ஆல்மோஸ்ட் கண்டினியூஸாக கூட ரொம்ப சீரியஸாக இருக்கக்கூடிய குழந்தைக்கு யூஸ் பண்ணுவோம். ஆனால் இதே நெபுலைசரை மட்டும் வீட்டில் வாங்கி வச்சுட்டு அதை மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு மெடிசன் பற்றி டீட்டெயில் தெரியாமல் நீங்கள் யூஸ் பண்ணாதுங்க. அதே மாதிரி ரொம்ப சீரியஸாக இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு வெறும் நெபுலைஸ் மட்டும் பண்ணக்கூடாது, அதுக்கு ஆக்சிஜனோடு சேர்த்து நெபுலைஸ் பண்ணுறது நல்லது. ஸோ ஹாஸ்பிட்டலில் தான் நெபுலைஸ் பண்ணுறாங்களே, நம்மகிட்ட வீட்டில் மெஷின் இருக்கேன்னு இருக்க மருந்தை வச்சு குழந்தைய ரொம்ப சீரியஸாக கொண்டு போகாதுங்க. அந்த மாதிரி வந்தால் ஆபத்து, உயிருக்கே ஆபத்து.